வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில ஆல்ரெடி பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதாவது ஒரு கடனை என்னால் சரியாக ஹேண்டில் பண்ண முடியல, ஒரு கடன் வாங்கிட்டேன் என்னால் அதை கட்ட முடியல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து வருது. ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி நமக்கு ஒரு இருபது மெசேஜ் வருதுன்னா, நமக்கு கிட்ட கமெண்ட் வருது அப்படின்ற பட்சத்தில், லோன் ஆப் தமிழ் அந்த சேனலையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன் நான், கமெண்ட் வருது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு என்னால் கடனை சரியாக ஹேண்டில் பண்ண முடியல, இது எப்படி நான் கையாளுறதுன்னு தெரியல, நான் தப்பாக கையாண்டு இதில் நிறைய அப்ளிகேஷனில் லோன் எடுத்துருவணும், இல்லை நிறைய லோனுக்குள்ளே போய் மாட்டிப்பணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு விதமான எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் அப்படின்றது வருது. முதல்லலாம் அந்த ஃபினான்ஷியலுக்கான நாலேஜ் இல்லாமல் நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நான் இன்க்ளூடிங் மீ என்ன செஞ்சுட்டு இருக்கேன் செஞ்சுட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கடன் வாங்க அப்படின்றது ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கடன் அடிக்க இன்னொரு கடன் அப்படின்றதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். பட் இப்போ நமக்கு அந்த நாலேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது தேட ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக ஆப்வியஸ்லி நான் அதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது நம்ம தேடி தான் ஆகணும். ஒரு ஒரு தலைவலி இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதுக்கான சொல்யூஷனை தேடுறோன்னா அப்போ கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். அந்த ஒரு ஹோப் எனக்கு இருக்குது, உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நான் அன்னைக்கு நம்பினதுனால தான் இன்றைக்கி இந்த இடம் அப்படின்றது தான். சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் ரிவ்யூஸு, நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம லோன் அவேர்னஸ் இதெல்லாமே வந்துட்டு நம்மளோட லோன் ஆப் தமிழில் நம்ம போட்டுட்ருக்கோம். மறக்காமல் அதை போய் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் அப்படின்றது பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல் நம்ம வந்துட்டு ரெண்டு சேனலை, அதாவது V D Tamil, loan app, இது ரெண்டுலுமே வீடியோ போட்டோம்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் டெலிகிராம் சேனலையும் தான் அந்த வீடியோ அப்படின்றத அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் அதையும் போய் வந்துட்டு பார்த்துருங்க. கீழே வந்துட்டு லிங்க் அப்படின்றது கொடுத்துருக்கேன். கடன், இந்த கடன் வாங்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நான் கடன் வாங்கக்குள்ள என்னை வச்சு சொல்கிறேன், நான் கடன் வாங்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ஒரு டிஸ்க்ளைமருங்க, this video only for educational purpose, ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடியது தான் இந்த வீடியோ. ஃபினான்ஷியலை பற்றி நீங்கள் வந்துட்டு ஒரு அட்வைஸ் அப்படின்றது கேட்கணும்னா நீங்கள் நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து அவர்கிட்ட கேட்கறது it's a better. நீங்கள் பேங்கிங், லோன் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அந்த மேலதிகாரி யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து, அவங்க அதாவது எந்த சம்மந்தப்பட்ட பேங்கோ அங்கே பார்த்து கேட்கறது அப்படின்றது வந்துட்டு it's a better. அதனால் இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ், என்னுடைய அனுபவம் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஜஸ்ட் லைக் that, அவ்வளவுதான். சரி, ஒரு கடன் வாங்கக்கூட எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா நமக்கு ஒரு ஃபோன் கிடச்சிருச்சு, ஆஹா நமக்கு ஒரு கார் கிடச்சிருச்சு, ஆஹா நமக்கு ஒரு பைக் கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அது அந்த கிரேஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு ஒரு மூணு மாதம் அப்படின்றது தான். ஃபோனெல்லாம் எனக்கு ஒரு அஞ்சு நாள் அப்படின்றது தான். கார்லாம் எனக்கு இப்போ வரைக்கும் அந்த கிரேஸ் அப்படின்றது இருக்குது. ஏன்னா ஆப்வியஸ்லி கார் அப்படின்றது எனக்காக வாங்கினது. ஸோ அது பர்பஸ்க்காக தான் வாங்கினோம். ஸோ அது நீடட் இல்லாமல் அது வாங்கலை. அதனால் எனக்கு அதெல்லாம் வந்துட்டு எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ தேவையில்லாத இது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொபைலும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், ரெண்டு மூணு சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் அதுக்கும் யூசேஜ் அப்படின்றது இருக்குது. ஆனால் என்னுடைய வந்துட்டு வீடியோ எடிட்டிங்க்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஃபோனுக்குள்ளே போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் ஓகே, அது கரெக்டு தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் லொட்டு லூஸ்க்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஆயிரம் ரூபா தானே, ரெண்டாயிரம் ரூபா தானே, மூவாயிரம் ரூபா தானே அப்படின்னு ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு பெரிய தொகைக்கு போய் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த யூசேஜ் அப்படின்றது இல்லாமல் போயிடும்.
ஸோ வந்துட்டு ஃப்ரண்ட் கேமராவில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ நான் ஒரு அப்ளிகேஷன் கொள்கிற, அதாவது ஒரு ஃபோன் எடுக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் ஃப்ரண்ட் கேமரா நல்லா இருக்கிற ஒரு ஃபோனாக வந்து பார்க்கணும். பேக் கேமராவும் நல்லா இருக்கணும், ஃப்ரண்ட் கேமராவும் நல்லா இருக்கணும், இன்னும் காஸ்ட்லியாக இருக்கணும், நிறையா ரேம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி போனால் ஆப்வியஸ்லி எனக்கு ஒரு கடன் அப்படின்றது வந்துடும் இந்த இடத்துல. ஸோ தேவையில்லாத வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த மாதிரி நான் யோசிச்சேன்னா இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நான் இதை பற்றி வந்துட்டு யோசித்து இதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு லோன் அப்படின்றதுக்குள்ளே போய் எடுத்தேன். அப்போ லோன் எடுக்கிற சூழ்நிலை எல்லாருக்குமே அமையும். எல்லாருமே லோன் அப்படின்றதுக்குள்ளே இருக்கிறாங்க. பெரிய கோடீஸ்வரங்கள்லேருந்து ஒன்றுமே இல்லை ரோட்டோரமாக இருக்கிறவங்க முதல் கொண்டு வந்துட்டு லோன் அப்படின்றதுக்குள்ளே போகிறாங்க. ஒரு காலகட்டம் எனக்கு வந்துட்டு லோன் கட்ட முடியாத சூழ்நிலைகள் அமைந்தது அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு அதாவது ஜுவல்ஸு என்கிட்ட இருக்குது, கம்மி தான், பெருசாலாம் கிடையாது, ஜுவல்ஸ் இருக்குது. அந்த ஜுவல்ஸை வச்சு நான் பணத்தை ரொட்டேஷன் பண்ண பார்த்துருப்பேன். ஏன் நான் ஜுவல்ஸை வச்சு கூட அதை ரொட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் வந்துட்டு ஒரு லோனை கட்டாமல் இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் கட்டல அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு தடவையாவது குறைஞ்சது அது வந்துட்டு ஈஸியஸ்ட் ப்ரெசன்ட் அப்படின்றது நடக்கும். அந்த ஆறு தடவையில் இங்கே ஒரு வந்துட்டு நானூறுரூவா, இங்கே ஒரு நானூறுரூவா, அதாவது பேங்க்கில் ஒரு நானூறுரூவாயும் உங்களுக்கு லோன் கொடுத்த ஃபைனான்ஸில் ஒரு நானூறுரூவாயும், ஆக மொத்தம் உங்களுக்கு வந்துட்டு எட்நூறுரூவா அப்படின்றது ஒரு நேரத்துக்கு அப்படின்றது வரும். அப்போ ரெண்டு நேரம் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா அப்படின்றது வரும். நீங்களே மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்களேன், நாலாயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் வந்துட்டு இந்த மாதிரி வருது. அதாவது ஐயாயிரத்துக்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு மாதம் நான் கட்டாமல் இருக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ பவுன் சார்ஜஸ் அப்படின்றது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இந்த அளவுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இதுதான் வரும், ஐயாயிரத்துக்கு மேலே தாண்டும் அப்படின்னு தான் கிடையாது. ஒவ்வொரு பேங்க்கில் ஒவ்வொரு தகுந்த மாதிரி வந்துட்டு பெனால்ட்டி சார்ஜஸ் அப்படின்றது போகும். ஆனால் உங்களுடைய டியூ எவ்வளோ தூரமாக இருக்கும்? வெறும் ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா இருக்கும். இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் அந்த இடத்துல ஏதாவது ஜுவல்ஸ் இருந்ததுன்னா, ஏன்னா மாதத்துக்கே எனக்கு வந்துட்டு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா தான் வந்துட்டு எனக்கு வட்டி அப்படின்றது வந்துட்டு இங்கே ஜுவல்ஸ் வச்சுன்னா வாங்குவாங்க. ஸோ அதனால் எனக்கு அது பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது எனக்கு சிவில் இம்பாக்ட் ஆகும், நாளைக்கு நான் லோன் எடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. சரி, உனக்கு நகை இருக்குது, நீ போட்ட, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துலையும் வரேன். அப்படியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, நான் என்னுடைய வந்துட்டு கொலிக்கு கிட்ட கேட்டிருப்பேன். வட்டிக்கு மட்டும் கேட்க மாட்டேன், கைமாத்தா தான் கேட்டிருப்பேன். கைமாத்தா கேட்டு எனக்கு தெரியும் இப்போ எனக்கு வரக்கூடிய பணம் எந்த நாளில் வரும், எந்த டேட்டில் வரும்ன்றது. ஒருவேளை அது ரொம்ப தள்ளி வருதுன்னா அப்போ நான் எல்லாத்துக்கிட்டையுமே இதை தான் சொல்லுவேன், எனக்கு ஒரு மூணு மாதம் ஆகும், நாலு மாதம் ஆகும். எனக்கு வந்துட்டு பணம் ஒரு ரெண்டு மாதத்தில் வருதுன்னா நான் மூணு மாதம்னு சொல்லுவேன், மூணு மாதத்தில் வருதுன்னா நான் அஞ்சு மாதம்னு சொல்லுவேன். ஸோ எக்ஸ்ட்ரா டைம் அப்படின்றது வைப்பேன். அப்போ அந்த அஞ்சு மா மூணு மாதத்தில் வரலன்னா நான் மொதல் மாதத்தில் இருந்து அந்த மூணு மாதம் ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா அஞ்சு மாதம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அஞ்சு மாதத்துக்குள்ள நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்து அந்த காசை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு சர்க்கிள் அப்படின்றத கிரியேட் பண்ணிவிடுவேன். ஸோ இது என்னுடைய வேலை, இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நான் அந்த இடத்துல வந்துட்டு பண்ணிவிடுவேன். இப்போ வந்துட்டு ஆஃபீஸில் கேட்டேன்னா அங்கே கொடுக்குறாங்க. அப்போ ஆஃபீஸில் எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஆஃபீஸில் கிடைக்காததுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ எனக்குன்னு ஒரு ரிலேட்டிவ் இருப்பாங்க. எல்லா ரிலேட்டிவுமே வந்துட்டு சண்டா சண்டா அப்படின்னு மருந்தெல்லாம் வச்சிருப்பேன், சாரி வந்துட்டு செய்வனெல்லாம் வச்சிட மாட்டாங்க. நமக்கு வந்துட்டு நல்லபடியாக நம்ம மேலே அக்கறை கொண்டவங்களும் வந்துட்டு ஒரு சிலர்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. அப்புறம் என்ன செய்வோம்னா அவங்கள்ட்ட போய் வந்துட்டு பணம் அப்படின்றது கேட்பேன். அதுவும் கைமாத்து தான். யாருக்கிட்டையாவது வட்டிக்கு வாங்கித்தாங்க அப்படின்றத கேட்கவே மாட்டேன். அங்கே வந்துட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி ஃபேமிலி அப்படின்றது அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். யார் என்ன சொன்னாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும் அப்படின்ற மாதிரி அமையிறது கஷ்டம்தான். அப்போ அங்கேயும் கிடைக்கல. ஜோக்ஸ் அப்பார்ட், ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அப்படியே நெருக்கமாக பேசிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கா, அதனால தான் இடையில இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அப்புறம் அங்கேயும் கிடைக்கல. அப்போ எல்லாத்துக்கும் அப்படி அமையாது. அப்போ நான் அடுத்தது என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ கண்டிப்பாக ஆஃபீஸில் லோன் ஆப்ஷன் ஏதாவது இருக்கான்னு கேட்பேன். நான் வேலை செய்கிற ஆஃபீஸ்லேயே வந்துட்டு அட்மின் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்துட்டு யார் சேலரி கொடுக்குறாங்களோ ஓனர்கிட்டயோ நான் போயிட்டு, ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு பத்தாயிரரூவா தேவைப்படுது, மாதம் ஆயிரரூவா பிடிச்சிக்கண்ணா, மாதம் ஆயிரரூவா பிடிச்சிக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே கேட்பேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல அதிகபட்சம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இங்கே கேட்டு பார்க்கலாம். நம்ம கேட்கறத பொறுத்து தான் இருக்குது. பொறுமையாக கொஞ்சம் பொலைட்டாக சண்டை போட்டுக்காமல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டுக்கோங்க. சரி, இங்கேயும் கிடைக்கல அப்படின்ற பட்சம் நான் அடுத்தது என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் அப்ளிகேஷனோ இல்லை இதுக்காக மற்ற லோனுக்குள்ளேயோ போக மாட்டேன், போகவே மாட்டேன். தலை கீழே நின்று தண்ணியை குடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ளே போக மாட்டேன். ஏன்னா இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே என்னுடைய தொகையை குறைச்சிக்க முடியும். அதாவது மாதம் கட்டக்கூடிய தொகையை குறைச்சிக்க முடியும், இல்லை நான் விருப்பப்பட்ட நேரத்தில் பணத்தை திரும்ப கொடுத்துக்க முடியும். பட் ஒரு லோன் கான்செப்டுக்குள்ளே அப்ளிகேஷனுக்குள்ளே நான் போயிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் நான் மாதம் இதுக்கும் ஒரு பணத்தை ரெடி பண்ணணும், அங்கேயும் ஒரு பணத்தை ரெடி பண்ணணும். நான் எதிர்பார்க்குற ப அதாவது லோன் அமௌண்ட்டு கொடுப்பானுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகம்தான். அப்போ நான் எதிர்பார்த்த டென்யூர் ரேட்டு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகம் தான். இஎம்ஐ நான் எதிர்பார்த்தது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகம் தான். அப்போ எல்லாத்தையுமே சந்தேகம் சந்தேகம் அப்படின்னு வச்சுக்கிட்டு நான் ஏன் அதுக்குள்ளே போகணும்? ஸோ என்னுடைய முடிவு அதுவாக தான் இருக்கும். இது தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி. அப்போ கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பானா, நீ இந்த மாதிரி காசு கட்டலினா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தன் என்ன கேட்கட்டும், அவங்ககிட்ட நான் வந்துட்டு எப்பா சாமி கொஞ்சம் டைம் கொடுறா அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட பதில் சொல்லிப்பேன். இவனையும் முழுசாக கட்ட முடியாமல் இங்கே இவன்ட்ட வாங்கிடுவேன், புதுசாக இவன் ஒருத்தன் வந்துடுவான், இவனையும் முழுசாக கட்ட முடியாமல் நான் தலையை பிச்சுக்கிட்டு வந்துட்டு அலையணும். அதனால் அந்த ஒரு வேலையே வேணாம் அப்படின்றதுக்காக நான் அந்த லோன் செக்டாருக்குள்ளே போக மாட்டேன். இந்த இடத்துல பேங்க்கோ ஃபைனான்ஸோ இதை ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். இந்த இடத்துல கண்டிப்பாக ஆப்வியஸ்லி இது ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன் நான். அப்போ அடுத்தது என்னதான் செய்வேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அவ்வளோதான். சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம். அதுக்காக காலில் விழுங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. அதாவது ஒரு பழமொழி வரும் இல்லைங்களா, அதை தான் இந்த இடத்துல சொன்னேன் நான், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, இப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பேங்க்கில் லோன் எடுத்தனோ எந்த ஃபைனான்ஸில் லோன் எடுத்தனோ ஜஸ்ட்டு மெயில் பண்ணுவேன். இது போல் எனக்கு இந்த ஒரு நிலவரம் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால என்னால் இத்தனை மாதத்துக்கு பணம் கட்ட முடியாது, அதுக்கான ப்ரூஃப் இதுதான், இங்கே பாருங்கள் எனக்கு வேலை போயிடுச்சு, வேலை போனதுக்கான ப்ரூஃபு, எனக்கு உடம்பு சரியில்லை அதுக்கான வந்துட்டு ப்ரூஃபு, இந்த உனக்கு ஒரு பத்து, உங்கள் அம்மாவுக்கு ஒரு பத்து அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ப்ரூஃப் அப்படின்றத அட்டாச் பண்ணி மெயில் அப்படின்றத அனுப்பிடுவேன். கண்டிப்பாக அவங்க ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். இது எல்லாமே பொலைட்டாக, சார் ப்ளீஸ் எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒர்க் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒர்க் இல்லை, எனக்கு இந்த மாதிரி நடந்துடுச்சு, என்னால் இப்போ கட்டணுன்ற எண்ணம் தான், அதனால் ஒருவேளை இவங்க இதை அக்செப்ட் பண்ணாமல் இல்லை நீங்கள் பணம் கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எனக்கு திரும்ப மெயில் வருது அப்படின்ற பட்சத்தில் அப்போ வந்து ரீஸ்ட்ரக்சர் அப்படின்றது கேட்டு பார்ப்பேன். அதாவது எனக்கு வந்துட்டு எனக்கு டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு இஎம்ஐ வந்துட்டு கம்மி பண்ணி கொடுங்க. அதாவது இஎம்ஐ தொகை இப்போ வந்துட்டு நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூவா கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் இதை ரெண்டு வருஷமாக போட்டு எனக்கு மாதம் ஐயாயிரத்தான் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பேன். பண்ணி தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் நிறைய இருக்குது, அதுக்கு தான் சொன்னேன். அந்த மாதிரி கேட்பேன். அதையும் மீறி அவங்க என்ன சொல்கிறாங்க, அதையும் மீறி தர முடியாதுப்பா, உங்களுக்குலாம் தர முடியாதுப்பா அப்படின்ட்டாங்கன்னா அப்போ நான் வந்துட்டு சார் ஓகே எனக்கு இத்தனை நாள் டைம் இருக்குது, அப்போ இத்தனை நாள் டைமாவது நீங்கள் கொடுங்க, நீங்கள் ரீஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியல பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து டைமாவது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த டைம் அப்படின்றத கேட்பேன். கண்டிப்பாக நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் அப்படின்றது வந்து இதில் சொல்லியிருப்பேன். அந்த ஆறு கல்லை வச்சு ஏழு கல்லே வச்சுக்கோங்க, அந்த ஏழு கல்லை வச்சு ஒரு பொருளை த்ரோ பண்ணுறேன், அப்போ ஒரு கல் கூடமா அதில் படாது. அப்போ இதில் நான் எங்கேயோ தப்பு பண்ணுறேன் அப்படின்றது தானே அர்த்தம். இப்போ அதை என்னன்றதை பார்த்து நான் கண்டுபிடிச்சி சரி பண்ணும். அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ என்னுடைய வேலை சரியில்லாமையோ இல்லை நான் அதுக்குள்ளே வந்துட்டு நிறையா விஷயங்களை நான் மேலே தள்ளிக்கிட்டு, அதாவது சுமைகளை மேலே ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டே இருக்கிறனோ, ஏதாவது ஒரு தப்பு அப்படின்றது இந்த இடத்துல நான் பண்ணியிருக்கிறேன். அந்த தப்பு என்னன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எனக்கு தெரியும் இப்போ என் வேலையில் பிரச்சனை, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை வந்துட்டு எதுக்கு உங்களுக்கு கடன் கட்டிக்கிட்டு அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம்லாம் போயிட்டுருக்குன்னா அதுக்கு காரணம் நான் தான். அப்போ இங்கே என்ன நான் என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத யோசிக்கணும். அந்த தப்பை யோசித்தாலே ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். ஒன்றே ஒன்று, அவன் இந்த கடனை அடைக்கிறதுக்காக உதவி பண்ணுவான், இவன் உதவி பண்ணுவான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒருபோதும் நினைக்காதீங்க. யாரும் பண்ண மாட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு போனாங்கன்னா ஒன்று பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். இது மட்டும்தான் நடக்கும். இது அனுபவபூர்வமாக சொல்கிறேன். எப்படா கெட்டு போவான், எப்படா இவன் கீழே விழுவான், இவனை தூக்கி விடுற சாகல இவனுக்கு நாலு ஒரு பஞ்ச் டயலாக போடுவான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் கிடைக்கிற பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதனால் ரொம்ப சிம்பிள், இதெல்லாம் பண்ணுங்க. எனக்கு இதெல்லாம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் முடியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, வேற என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். அது ஒவ்வொரு லோன் தொகைக்கு தகுந்த தகுந்தாற்போல் மாறும். அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு வந்துட்டு நான் நேரில் ஒருத்தரை பார்த்து பேசணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக போய் பாருங்கள். அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணி பேசுங்க. இது போல் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி பேசுங்க. ஏன்னா இந்த video only for educational purpose. So பேங்க்குனா நேராக பேங்க்குக்கு போங்க, போய் பேசுங்க, மேனேஜர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. சார் இந்த மாதிரி இருக்குது சார், இல்லைன்னா நான் கட்டிடுவேன், இவ்வளோ நாள் கரெக்டாக தானே கட்டிட்டு வந்தேன், சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு சார் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசலாம்.
ஸோ இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரிக்வஸ்ட்டு தான், அவங்கள்ட்ட வந்துட்டு கெஞ்சி கேட்குறது அப்படின்றதுலாம் கிடையாது. ஜஸ்ட் ரிக்வஸ்ட்டு, சார் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க சார், கொஞ்சம் ப்ளீஸ் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்றது இந்த மாதிரி கேட்குறது தான். இப்படி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கடன் அப்படின்றத நம்மளால் வந்துட்டு மற்ற கடனுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஐடியா அப்படின்றது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருக்குது, இல்லை மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ யாருக்கு அனுப்புனா நல்லா இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு பகிர்ந்து கொடுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தம்ஸ் அப் கீழே கொடுத்துட்டு போயிடுங்க. Thumbs up thumbs up thumbs up கொடுத்துட்டு போயிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பை.